ஹலோ, வாங்க இன்றைக்கி Sundays என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி சண்டேன்றதுனால எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் கெஸ்ட்டு வராங்க. ஏன்னா எங்கள் மாமனார் வராங்க. அதனால் நாங்கள் வந்து சாட்டர்டே நைட்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன், அப்புறம் போன்லெஸ் மீன், அப்புறமா இந்த சங்கரா மீன், இறா இதெல்லாம் எடுத்துன்னு வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். அது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சு வச்சோடனே ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு. அந்த டேஸ்ட்னஸ் எல்லாம் போயிடுச்சு. சரி எப்படியோ ஒன்று சமாளித்து அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு 1 ஹவர் இருக்கும், ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறமா வந்துட்டு பயந்துகிட்டே செஞ்சால் நல்லா வருமோ வராதா தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் மாமனார் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் வராரு. அப்படின்னு இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், மாமனார் வந்துட்டு சாப்பிட்ட நல்லாயிருக்கு, இந்த மருமக செஞ்சது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே சந்தோஷம் தானே. அதனால் அதை மெயின் பண்ணியே அப்படியே பண்ணிகிட்ருந்தேன். ஏதோ ஓரளவுக்கு வந்துருச்சு. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போனார். இது வந்து சங்கரா மீன். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு நிறைய டைம் தண்ணி ஊற்றி ஊற்றி வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா அந்த அப்படியே அந்த ஃப்ரீசர்லேருந்து கல் மாதிரி இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லை இல்லையா, அதனால் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மீனெல்லாம் ரொம்ப ரேட்டு ஓவராகிடுச்சு. இப்போ இது வந்து சங்கரா மீன் ஹாஃப் கேஜி பார்த்திங்கன்னா 500 ரூபா, 1 கேஜி 1000 ரூபா, 1800 ரூபா போல். ஏன்னா இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஃபிஷ்ஷெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டை ஓவராக இருக்குது. அதனால் நாங்கள் சாட்டர்டே நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சு இந்த மாதிரி காமெடி நடந்துருச்சு. எறா வந்துட்டு 1 கேஜி வந்துட்டு 1000 ருபீஸ். அப்புறமா மீன் வந்துட்டு 500 ரூபா. அதுக்கப்புறம் போன்லெஸ் மீன் 500 ரூபா. வாங்கிட்டு வந்துட்டு காடை முட்டை இதெல்லாம் நான் வேவிச்சு அப்படியே ரெடியாக வச்சுட்டேன். எப்போ வருவார், வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு, நான் சாப்பிடவே இல்லை காலையில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஒரு மாமனாருக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 11 மணி ஆயிடுச்சு நான் சாப்பிட்றதுக்கு. லேட்டாக தான் நான் சாப்பிட்டேன். ஏன்னா அவர் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல அப்படின்னு இப்போ திடீர்னு வராமல் வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஒரு இருக்குது, நல்லா சமைச்சு போடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். எல்லா மேரேஜான எல்லா பெண்களுக்குமே இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் ஆசைப்பட்டேன். அப்புறம் எங்கள் மாமனார் என்னென்ன வாங்கிட்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தார். இதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே இருந்தது. சிக்கிடிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறமா லெமன் வந்து இதெல்லாம் எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு டைம் நாங்கள் ஊருக்கு போகும்போதும் லெமன் எல்லாம் நாங்கள் வாங்கவே மாட்டோம். தோட்டத்துலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்துடுவோம். ஒரு 2 செடி ஒரு செடி இருக்குது அவ்வளோதான் நினைக்கிறேன். அதுலேயும் இவ்வளோ காய் விடும்.
அதனால் நாங்கள் அப்பப்போ போனால் எடுத்துகிட்டோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம மரத்துலேருந்தே எடுக்கிறது தான். தேங்காய், மாங்காய், அப்புறமா சிக்கடிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம மரத்துலேருந்தே எடுக்கிறது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வாங்கிட்டு வந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அவர் வந்துட்டு அங்கே தூத்துக்குடியிலேருந்து ஆர்டர் போட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு போயிடும். அதனால் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம், ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே பெங்களூருக்கு வராது. இது வந்து இது எங்கள் காங்கேயன் கண்மணியுடைய பால், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு மாட்டுடைய பால் அதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தார். பார்த்தீங்கன்னா அந்த ஏடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் குடித்தாலும் நிம்மதியான ஒரு இது. இது நாட்டு மாட்டுடைய நெய். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் மாமியார் காய்ச்சினாங்களாமா, அது கொஞ்சமாக கொடுத்து விட்டாங்க. நல்ல சரியான வாசனை, செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கடையில் வாங்குறது கூட அந்தளவுக்கு வாசனை இருக்காது. இது ஓப்பன் பண்ண உடனே அப்படியே குப்புன்னு மூக்குக்கு நேராக அடிச்சுது. இது நாகப்பழம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. ஏன்னா நாகப்பழம் சாப்பிட மாட்டேன் நான், ஏன்னா ப்ரெக்னென்ட் டைமில் இருந்தாலும் சரி அவங்க ஆசைக்கு வாங்கி கொடுத்து விட்டாங்க. இது தயிர். அவ்வளோதான். Bye bye.